இது இல்லாம என்னால வாழ முடியாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி மனதுல வந்து வரணும். அந்த இடத்துல இது இல்லாம என்னால் வாழ முடியாது அப்படின்னு பதில் வந்தா அதன் மேலதான் கடும்பற்று வைக்கணும். அதன் மேலதான் அந்த பற்று வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும். தேவையானதின் மேல வந்து நீ கடும்பற்று வைத்தால்தான் தேவையில்லாததை நீ ஈகை செய்ய முடியும். ஈகைங்கிறது என்ன? பற்றுக்கு அப்படியே ஆப்போசிட். மகரிஷி வேதாத்திரி மாதிரி சொல்லுவாரு, கடும்பற்று போக்க ஈகை செய்யணும் அப்படிம்பாரு. அப்ப எல்லாமே ஈகை செஞ்சுட்டு போயிடலாமா? அவர் அப்படி சொல்லல. அவர் தான் அளவு முறையை காப்பாத்துன்னு முதல் முதல்ல தெளிவா சொன்னவர் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர் தான். அந்த ஈகைங்கிறது என்ன அப்படின்னா, அந்த கடும்பற்றான தன்மையை மாத்துறதுக்கு, கடும்பற்று வந்து எல்லா விஷயத்து மேல வைக்காம இருக்கிறதுக்கு. ஆனா தேவையானது மேல நீ வந்து பற்று வைக்கணும். அது வைராக்கியமான பற்று. அந்த இடத்துல கடும்பற்றுக்கு அந்த இடத்துல வைராக்கியமான பற்று, விடாமல் பிடித்துக் கொள்ளக்கூடிய பற்று. கடும்பற்றுனா இது இல்லாம என்னால வாழவே முடியாது, இது எனக்கு அவசியம் தேவை அப்படிங்கிறது, அது தேவையில்லைங்கிறார். அப்ப தேவை இல்லாததை நீ ஈகை செய்யணும். தேவையானது எப்படி ஈகை செய்வ? நீ இன்னைக்கு செத்து படுப்ப, அப்பதான் நான் நல்லா இருக்கணும்னு ஒருத்தன் சொன்னா நான் செத்து போக தயாருன்னு சொல்லிட்டு ஈகை செய்வியா? உன் சொத்து பூரா எனக்கு கொடுத்துருப்பா அப்படின்னு அப்பதான் நான் நல்லா இருப்பேன்னு சொன்னா சொத்து பூரா ஈகை பண்ணிட்டு அவன் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருப்பியா? அதனால வந்து அப்படி கிடையாது. அது அவங்க சொல்லக்கூடிய அர்த்தத்தை வந்து நம்ம சரியா புரிஞ்சுக்கணும். தேவை இல்லாததை ஈகை செய்யணும். ஆனால் தேவை இல்லாததன் மேல நீ கடும்பற்று வைக்கிற அப்படின்னா, ஒண்ணு தேவையில்லை அது மேல நீ கடும்பற்று வைக்கிற அப்படின்னா தேவையானதை நீ ஈகை செய்ய வேண்டி வந்துவிடும். நீ தேவையில்லாத ஒன்னை புடிச்சிட்டீன்னா தேவையானது போயிடும்.